ஆன்மீக தகவல் டிவி என்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. திரு ஐயப்பன் 108 சரண கோஷங்கள். ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் ஷண்முகம் ஷட்குணம் சைவ குமாரம் குலபூஜிதம் தேவசேனாபதிம் வந்தே சர்வகார்யார்த்தசித்தயே. ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்திராய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். ஓம் சுவாமியே சரணமையப்பா. கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஆபத்தில் காப்போனே சரணமையப்பா. இன்தமிழ் சுவையே சரணமையப்பா. இச்சை தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஈடெல்லா தெய்வமே சரணமையப்பா. உண்மை பரம்பொருளே சரணமையப்பா. உலகாளும் காவலனே சரணமையப்பா. பூமைக்கு அருள் புரிந்தவனே சரணமையப்பா. போல்வினை அழிப்பவனே சரணமையப்பா. எளியோர்க்கு அருள்பவனே சரணமையப்பா. எங்கள் குலதெய்வமே சரணமையப்பா. ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா. ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. உப்பில்லா திருமணியே சரணமையப்பா. ஓம்கார பரம்பொருளே சரணமையப்பா. போதும் மறை பொருளே சரணமையப்பா. ஔடதங்கள் கொள்பவனே சரணமையப்பா. சௌபாகியம் அளிப்பவனே சரணமையப்பா. கலியுக வரதனே சரணமையப்பா. சிவன்மால் திருமகனே சரணமையப்பா. சிவவைணவ ஐக்கியமே சரணமையப்பா. அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஸ்ரீ பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. வில்லாளி வீரனே சரணமையப்பா. வீரமணி கண்டனே சரணமையப்பா. உத்தரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. பந்தள மாமணியே சரணமையப்பா. சகலகலை வல்லோனே சரணமையப்பா.
சாந்தம் நிறமை பொருளே சரணமையப்பா. குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா. குருதட்சிணை அளித்தவனே சரணமையப்பா. புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. வன்புலி வாகனனே சரணமையப்பா. தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. குரு குருவே சரணமையப்பா. வாவரின் தோழனே சரணமையப்பா. துளசிமணி மார்பனே சரணமையப்பா. தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா. இருமுடி பிரியனே சரணமையப்பா. எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா. வேட்டை துள்ளும் பேரருளே சரணமையப்பா. பெருமானவத்தை அளிப்பவனே சரணமையப்பா. சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. சாந்தி தரும் பேரருளே சரணமையப்பா. வேறொருத்தோடு தரிசனமே சரணமையப்பா. வேதமையை ஒளித்தவனே சரணமையப்பா. வேதமையை ஒளித்தவனே சரணமையப்பா. வேதமையை ஒளித்தவனே சரணமையப்பா. காலை கட்டி நிலையமே சரணமையப்பா. அதிர்வேட்டு பிரியனே சரணமையப்பா. அழுதமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணமையப்பா. கல்லிடும் குன்றே சரணமையப்பா. உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. கரியிலந்தோடே சரணமையப்பா. கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. கரிமலை முகனே சரணமையப்பா. கரிமலை இரக்கமே சரணமையப்பா. பெரிய யானை வட்டமே சரணமையப்பா. சிறிய யானை வட்டமே சரணமையப்பா. பம்பாநதி தீர்த்தமே சரணமையப்பா. பாவமெல்லாம் அழிப்பவனே சரணமையப்பா. திருவேணி சங்கமமே சரணமையப்பா. திரு ராமர் பாதமே சரணமையப்பா. சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. சபரிக்கு அருள் செய்தவனே சரணமையப்பா. தீபஜோதி திருவொளியே சரணமையப்பா. தீராத நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. பம்பா விளக்கே சரணமையப்பா. பல வினைகள் ஒழிப்பவனே சரணமையப்பா. தென்புலத்தார் வழிபாடே சரணமையப்பா. திருபம்பையின் புண்ணியமே சரணமையப்பா. நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. நிறை உள்ளம் தருபவனே சரணமையப்பா.
இப்பாச்சி மேடே சரணமையப்பா. இப்பாச்சி புலியே சரணமையப்பா. சபரி பீடமே சரணமையப்பா. சரங்குத்தி ஆளே சரணமையப்பா. உரல் குடி தீர்த்தமே சரணமையப்பா. கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. கடுத்த சுவாமியே சரணமையப்பா. பெரிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. சிறிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. 18ஆம் படியே சரணமையப்பா. பகவானின் சன்னதியே சரணமையப்பா. பரவச பேருணர்வே சரணமையப்பா. பசுவின் நெய் அபிஷேகமே சரணமையப்பா. நெய் அபிஷேக பிரியனே சரணமையப்பா. கற்பூர பிரியனே சரணமையப்பா. கற்பூர ஜோதியே சரணமையப்பா. நாகராஜ பிரபுவே சரணமையப்பா. மாளிகை புறத்தம்மனே சரணமையப்பா. பஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. அக்னிகுண்டமே சரணமையப்பா. அலங்கார பிரியனே சரணமையப்பா. பஸ்மகுலமே சரணம் ஐயப்பா. சத்குருநாதனே சரணமையப்பா. மகர ஜோதியே சரணமையப்பா. மங்களமூர்த்தியே சரணமையப்பா. நமோ பகவதே நம. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான பொண்ணு 18ஆம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயனையப்ப சுவாமியே சரணம் சரணம் சரணமையப்பா. கோயில் பேரு தான். ஓம் ஸ்ரீ பொன்னம்பல ஐயப்பன் ஆலயத்தில் தாமோதர சாஸ்திரிகள். ஓம் சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம்.